அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group two A counselling பற்றி பார்க்க போகிறோம். குரூப் டூ மற்றும் டூ ஏ ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ணி தான் எக்ஸாம் நடத்துனாங்க. குரூப் டூவோட கவுன்சிலிங் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. இப்போ குரூப் டூ ஏவோட கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கு. குரூப் டூ ஏ கவுன்சிலிங்கில் டே டென் முடிவில் வேகன்சிஸ் எப்படி வந்து ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, டே நைன் வரைக்கும் ஜென்ரல் டர்ன் ஜென்ரல், அதுக்கப்புறம் வந்து general turn women, B C general, B C women, M B C general, M B C women இதெல்லாம் முடிஞ்சதாக பார்த்துருப்போம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா B C M general, B C M women முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ அவைலபிளாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி. ஓகேங்களா? இது மூணு தான் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் மற்ற கேட்டகிரியில் ஜென்ரல் டேனாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், அல்லது வந்து எஸ்சியாக இருக்கட்டும், எஸ்சிஏவாக இருக்கட்டும், பிசிஎம்மாக இருக்கட்டும், எஸ்டியாக இருக்கட்டும், இந்த எல்லா கேட்டகிரியிலையும் PSTM அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? PSTM போஸ்ட்டு மிடில் லெவல் டிபார்ட்மெண்ட்டே இன்னும் அவைலபிளாக இருக்குது. பிசியில் கூட அவைலபிளாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஜென்ரல் டர்ன்லேயும் PSTM வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? மிடில் லெவல் டிபார்ட்மெண்ட் கூட இன்னமும் அவைலபிளாக இருக்குது. PSTM கேண்டிடேட்ஸ்க்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதே மாதிரி அடுத்த group two two A exam வருது பார்த்திங்களா, அதுலேயும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் PSTM கேண்டிடேட்ஸ்க்கு. ஏன்னா இந்த எக்ஸாம்லேயே இவ்வளோ வேக்கன்சி மீதி இருக்குது அப்படின்னா அடுத்த டைம் இன்னும் கொஞ்சம் பேர் தான் முடிச்சிருப்பாங்க. நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ரொம்ப அதிகமாகலாம் PSTM வச்சு டிகிரி முடிச்சிருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு தான் முடிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்த டைமும் கண்டிப்பாக இந்த வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த டைம் மீன்ஸ் இப்போ ஜூன் மாதம் குரூப் டூ டூ ஏவோட நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் group two two A notification சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? PSTM கேண்டிடேட்ஸ்க்கு தமிழ் மீடியத்தில் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா ஒன்றாவதுலேருந்து டுவெல்த் வரைக்கும் நிறைய பேர் தமிழ் மீடியம் படிச்சிருப்பீங்க. டிகிரி வந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பீங்க. சிலர் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, கரஸில் இப்போ டிகிரியும் சேர்த்து வந்து தமிழ் மீடியமாக பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒன்றாவதுலேருந்து டிகிரி வரைக்கும் தமிழ் வழியில் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க, PSTM certificate வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ டே டென் முடிவில் எப்படி ஃபில்லாக இருக்குன்றதை பார்த்துருவோம். ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் ஜென்ரல் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் PSTM பாருங்கள், இன்னும் நூற்றி ஐம்பது வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி ஸ்பெஷல் கேட்டகிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேனோட வேகன்சி அப்படியே அவைலபிளாக இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் PSTM vacancy பன்னெண்டு இருக்குது ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிளைண்டில் வந்து ஒன்று ஃபில்லாக இருக்குது, பதிமூணு இருக்குது. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் ஆர்த்தோல் நாலு ஃபில்லாக இருக்குது, அஞ்சு இருக்குது. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் டெஃபில் எட்டு இருக்குது. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் மல்டால் ஆறு இருக்குது. ஜென்ரல் டர்ன் விமனில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, தெரிஞ்சிருக்கும். ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம்மில் நாற்பத்தி நாலு இருக்குது. ஜென்ரல் டர்ன் டெஸ்டிடியூட் விடோவில் நாற்பத்தஞ்சு இருக்குது. ஜென்ரல் டர்ன் டெஸ்டிடியூட் விடோ பிஎஸ்டிஎம்மில் நாலு இருக்குது. அதுக்கப்புறம் general turn women blind ortho deaf மல்டா இதிலலாம் இன்னும் வேகன்சி அவைலபிளாக தான் இருக்குது. பிசி ஜென்ரல் வந்து முடிஞ்சிருச்சு. பிசி ஜென்ரல் PSTM பாருங்கள், இன்னும் நூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் B C ex serviceman ex serviceman P S T M general blind பிசியில் B C general ortho B C general deaf B C general மல்டா இது எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. பிசி விமன் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் ஐம்பத்தி நாலு அவைலபிளாக இருக்குது. B C destitute widow B C destitute widow P S T M B C women blind B C women ortho B C women deaf B C women மல்டா இதெல்லாம் வேகன்சி அவைலபிளாக இருக்குது. எம்பிசி ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் நூற்றி ஒம்பது வேகன்சி இருக்குது. இன்னும் பிசி கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், ஜென்ரல் கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், எம்பிசி கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி எல்லாத்துக்குமே ஓகேங்களா பிஎஸ்டிஎம்மில் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்பிசியில் ex serviceman ex serviceman P S T M M B C general blind general ortho general deaf general மல்டா எல்லாம் வேகன்சி அவைலபிளாக இருக்குது. எம்பிசி விமனில் வேகன்சி முடிஞ்சிருச்சு. எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் நாற்பத்தொன்று இருக்குது. M B C destitute widow M B C destitute widow P S T M M B C women ortho M B C women deaf M B C women மல்டா எல்லா வேகன்சி அவைலபிளாக இருக்குது. BCM ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. இதுதான் இன்றைக்கி நடந்தது நடந்த சம்பவம். அடுத்து வந்து BCM general பிஎஸ்டிஎம்மில் இருபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. B C M ex serviceman B C M ex serviceman P S T M B C M general deaf எல்லாம் வேகன்சி அவைலபிளாக இருக்குது. BCM விமனில் வேகன்சி முடிஞ்சிருச்சு. BCM விமன் பிஎஸ்டிஎம்மில் வேகன்சி இருக்குது. B C M destitute widow destitute widow P S T M B C M women ortho இதில் வேகன்சி அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்சிஏ ஜென்ரல் பாருங்கள், ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷனுக்கு வருது வந்துட்டுருக்கு, ஃபில் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இருபத்தெட்டு வேகன்சி இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் இருபத்தொன்று இருக்குது. அதுக்கப்புறம் S M B C S C A special category எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. எஸ்சிஏ விமனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து வேகன்சி இருக்குது. எம் எஸ்சிஏ விமன் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் ஒரு எட்டு இருக்குது. M S C A destitute widow S C A destitute widow P S T M vacancy இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பாருங்கள், இன்னும் அறுபத்தெட்டு வேகன்சி இருக்குது. எஸ்சி ஜென்ரல் PSTM எண்பத்தெட்டு இருக்குது. S C ex serviceman S C ex ex serviceman P S T M S C general blind general ortho general deaf general மல்டா எஸ்சியில் எல்லாம் அவைலபிளாக இருக்குது.
எஸ்சி விமன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பதிமூணு வேகன்சி இருக்குது. எஸ்சி விமன் PSTM இன்னும் முப்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. S C destitute widow, destitute widow P S T M, women blind, women ortho, women deaf, women MULDA எல்லா வேகன்சியும் அவைலபிளாக இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் வந்து பதினேழு வேகன்சி ஃபில் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் எஸ்சி ஜென்ரல் PSTM அவைலபிளாக இருக்குது. எஸ்சி எக்ஸர்வீஸ்மென் PSTM அவைலபிளாக இருக்குது. எஸ்டி ஜென்ரல் பிளைண்ட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்டி விமனில் வந்து பார்த்திங்கன்னா மூணு இருக்குது. S T women P S T M, S C desti S T destitute widow P S T M இன்னும் நாலு இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறில் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்று ஃபில் ஆயிருக்கு. ஆயிரத்தி நானூற்றம்பத்தஞ்சு இன்னும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், assistant section officer T N P S C secretariat, இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு வேக்கன்சியும் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பாருங்கள், assistant assistant section officer law, அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறில் எட்டு முடிஞ்சிருக்கு, மீதி எட்டு இருக்குது. அடுத்து அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஃபினான்ஸ் ஏழுக்கு ஏழுமே முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா full time resident warden men hostel general and general, அது ஒரு வேகன்சி அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் assistant audit inspector H R and C department, ஓகேங்களா? இது வந்து நிறைய ஃபில் ஆகிருக்கு. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் முடிஞ்சிருச்சு. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் PSTM எட்டு இருக்குது. General turn special category ex serviceman இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஜென்ரல் டர்ன் விமனில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஜென்ரல் டர்ன் விமன் PSTM ரெண்டு இருக்குது. ஜென்ரல் டர்ன் டெஸ்டிட்யூட் விடோ ரெண்டு இருக்குது. பிசி ஜென்ரல் முடிஞ்சிச்சு. பிசி ஜென்ரல் PSTM இன்னும் ஏழு இருக்குது பாருங்கள். அடுத்து பிசி எக்ஸர்வீஸ்மேன் வந்து மூணு இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரிலாம் பிசியில் இருக்குது. பிசி விமன் வந்து முடிஞ்சிருச்சு. பிசி விமன் பிஎஸ்டிஎம்னா நாலு இருக்குது. பிசி ஸ்பெஷல் கேட்டகரிலாம் இருக்குது. எம்பிசி ஜென்ரல் வந்து முடிஞ்சுது. எம்பிசி ஜென்ரல் PSTM அஞ்சு இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரிலாம் இருக்குது. எம்பிசி விமன் முடிஞ்சுது. எம்பிசி விமன் PSTM ரெண்டு இருக்குது. எம்பிசி ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படியே தான் இருக்குது. அடுத்து எஸ்சிஏ ஜென்ரல் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. எஸ்சிஏ ஜென்ரல் PSTM ஒன்று இருக்குது. எஸ்சி எஸ்சிஏ எக்ஸர்வீஸ்மென் PSTM ஒன்று இருக்குது. எஸ்சிஏ விமன் முடிஞ்சுது. எஸ்சி ஜென்ரல் முடிஞ்சுது. எஸ்சியில் ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அவைலபிளாக இருக்குது. அடுத்து எஸ்சி விமன் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. அடுத்து எஸ்சியில் ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது எஸ்சி விமன் PSTM ரெண்டு இருக்குது. எஸ்சி டெஸ்டிட்யூட் விடோ ஒன்று இருக்குது. எஸ்டி கேட்டகரி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. எஸ்டி டெஸ்டிட்யூட் விடோ பிஎஸ்டிஎம்மில் ஒன் ஒன்று இருக்குது. ஸோ டோட்டலாக இரநூத்தி பத்தொம்போதில் நூற்றம்பத்தஞ்சு ஃபில்லாக இருக்குது. மீதி அறுபத்தி நாலு இருக்குது. அடுத்து ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு.
அடுத்து ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர், ஓகேங்களா? இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய வேக்கன்சி இருக்குது பாருங்கள், இன்னும் நிறைய வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அறுபது தான் முடிஞ்சிருக்கு, எட்நூற்றி அறுபத்தெட்டு இருக்குது. இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு. B Com student, B A economics student, இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. பாருங்கள், ஃபில்லானதே ரொம்ப கம்மி தான். பாருங்களேன், ஃபில்லானதே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் ஒரு பதினேழு ஃபில்லாக இருக்குது. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு அஞ்சு ஃபில்லாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜென்ரல் டர்ன் விமனில் ஒரு முப்பத்தேழு ஃபில்லாக இருக்குது. ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று ஃபில்லாக இருக்குது. அவ்வளோதாங்க ஃபில்லாக இருக்குது. மீதி எல்லாம் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் அசிஸ்டண்ட் ஃபினான்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பதினெட்டில் பதினொன்று ஃபில்லாக இருக்குது, மீதி ஏழு இருக்குது. டே பத்தோட நிலவரம் இதுதான். டே பதினொன்றில் என்ன நடந்திருக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.